யாவர்க்கும் உரைப்போம் பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம தினமும் சிவபெருமானின் சிவலீலைகளை நாம கேட்டு மகிழ்ந்துன்னு வரோம். இந்த நாள் வரைக்கும் பக்தர்களை அடியவர்களை எப்படியெல்லாம் காத்து ரட்சித்து தன்னுடைய திருவடியில் சேர்த்துண்டாரும் தெரிஞ்சுட்டோம். தன் மேல வெறுப்பு கக்கற எதிரிங்களையும் கெட்டவங்களையும் கூட நல்ல புத்தி புகட்டி அவங்கள எப்படி காப்பாத்திருக்காருன்றதையும் தெரிஞ்சிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு யார்கிட்ட தெரியுமா சுவாமி திருவிளையாடல் பண்ணியிருக்கார்? மதுரை மீனாட்சி கிட்டேயே. ஏன்னா மீனாட்சி அம்பாளின் அகங்காரத்தை கொஞ்சம் அடக்கிறதுக்காக தான் இந்த திருவிளையாடலை புரிந்திருக்கார். என்னம்மா அன்னை மீனாட்சியே அகங்காரத்துல இருந்தாங்களா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஆமா, தடாதகை அன்னை மீனாட்சியின் திருக்கல்யாணத்துல நடந்த ஒரு சம்பவம் தான். தன்னுடைய பிறந்த வீட்டின் செல்வத்தை பத்தி லேசா அப்படியே மிகுதியா பெருமையா தற்பெருமை பேசிண்டு எங்களால முடியாதது இருக்கா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்காக பகவான் வந்து நல்லதொரு பாடத்தை தன் மனைவிக்கு கற்பித்திருக்கிறார். அது என்ன கதைன்னு விரிவா பார்க்கலாமா? மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் தடபுடலா நல்லபடியா மதுரையில நடந்துருது. இப்போ கல்யாணம் முடிஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா எங்க போவாங்க? வந்திருக்கவங்க கெஸ்ட் எல்லாம் சாப்பாட்டுக்கு போவாங்க. அப்போ விருந்துக்கு எல்லாரும் போறாங்க. ஆயிரக்கணக்கான பேர், தேவலோகமும் பூலோகம்னு முப்பத்து முக்கோடி பேர்களும் சாப்பிட்றாங்க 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நேரத்துல எல்லாரும் சாப்பிட்டுட்டு கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியும் போயிட்டாங்க. பார்த்தா கிச்சன்ல ஒரு துளி அளவு சாப்பாடு கூட குறையவே இல்லை. சமையக்காரங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அரசி தடாதகை கிட்ட ஓடி வராங்க. தாயே என்னம்மா இது, உன் திருமணத்துக்காக இத்தனை பேருக்காக சமைச்சோம், இம்மி அளவு கூட சமையல் குறையவே இல்லை, உணவெல்லாம் அப்படியே இருக்கு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. உடனே தடாதகை என்ன பண்றாங்க, பக்கத்துல நிக்கிற தன்னுடைய பெருமான் கிட்ட சொல்றாங்க, ஈசா நம்முடைய திருமணத்துக்கு உங்க வீட்டு ஆளுங்க, உங்களை சேர்ந்த ஆளுங்க யாராவது சாப்பிடாம பசியில கஷ்டப்பட்டாங்கன்னா அமுச்சு வைங்க, நாங்க இத்தனை பேர் வருவாங்கன்னு இவ்வளோ சமைச்சு கூட ஆயிரத்துல ஒரு பங்கு கூட இன்னும் குறையிலையாம். எங்க அம்மா வீட்டுல யாரையும் நாங்க பட்னி போட்டெல்லாம் அனுப்ப மாட்டோம், எல்லாருக்கும் அவ்வளோ சமைச்சிருக்கோம், சீக்கிரமா பார்த்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பெருமான் கிட்ட சொல்றாங்க. இப்போ பெருமானுக்கு வந்து இந்த மீனாட்சி இவ்வளோ செல்வ செழிப்பை வந்து தாங்கிட்ட இப்படி காட்டுறாங்களே அப்படின்றது லேசா மனசுக்கு உறுத்தலா இருக்கு. சரி, நம்முடைய மனைவிக்கு நாம ஒரு பாடத்தை கற்பிக்கணும்னு சொல்லிட்டு தனக்கு கொடை பிடிச்சுன்னு ஒரு சிவகணம் இருக்கார். அந்த சிவகணத்தை இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார் சிவபெருமான்.